அனைவருக்கும் வணக்கம். நேத்திருந்து பார்த்தீங்கன்னா சன் நியூஸ்ல இந்த ராஜா அம்மையப்பன் அப்படிங்கிற ஒரு நபரை வந்து பார்த்தீங்கன்னா இன்று வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சு யாரா அந்த ராஜா அம்மையப்பன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் உள்ளே போய் பார்த்தா தெரியுது இவர் வந்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக வந்து இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தா இவர் வந்து பார்த்தீங்கன்னா அபத்தமாக பல விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. இந்த மாதிரி சீமான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி ரீதியாக தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டை வந்து கொடுக்குறாரு. ஒரு தொகுதியில் நாடார் அதிகமாக இருந்தால் நாடாருக்கு தான் கொடுப்பாரு, ஒரு தொகுதியில் பறையர் அதிகமாக இருந்தால் பறையர் தான் சீட்டு கொடுப்பாரு. அந்த மாதிரி சீமானை வந்து ஜாதி பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனால நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பெரிய ஆபத்து வரப்போகுது அப்படிங்கிறாரு. அப்புறம் காளியம்மாள் தான் அடுத்து வந்து வெளியேற்ற போகிறாங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் அந்நியாருடைய தலையீடு வந்து அதிகமாக இருக்குது, அந்நியார் வந்து பார்த்தீங்கன்னா பூச்செயலாளர் ஆக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை வந்து அடிக்கிட்டே இருக்காரு. ஆக்சுவலாக இந்த ராஜா அம்மையப்பன் வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு 3 நாளைக்கு முன்னாடி. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சீமானை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 2 சட்டமன்ற தேர்தலையும் ஒரு பாராளுமன்ற தேர்தலையும் எனக்கு போட்டி போடுறதுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த வாய்ப்புக்கெல்லாம் வந்து நன்றினா நான் உங்களுக்கு எப்பயுமே வந்து விசுவாசமாக இருப்பேன், ஆனால் கட்சியை விட்டு மட்டும் நான் வெளியே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை மட்டும் கொடுத்துட்டு வெளியே போனார். வெளியே போனவர் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சன் நியூஸில் கூட்டு வச்சு அப்படியே பேட்டி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலாக இதில் தான் திராவிடோட சூழ்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது எப்பயுமே ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்கல்ல, சீமான் வந்து சாதியை பார்த்து அவர் வந்து இதை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி. ஆமாம், சாதியை பார்த்து தான் கொடுக்க முடியும். ஒன்றும் இல்லைங்க, 7 தனி தொகுதி இருக்குது, உங்களுக்கு தெரியும், தெரியாத ஒன்றும் இல்லை. 7 தனி தொகுதியிலே சீமானை என்ன பண்ணுறாரு, 4 பறையர் வேட்பாளர் போடுறாரு, 3 தேவேந்திர வேட்பாளர் வந்து போடுறாரு. அது இல்லாமல் தேவேந்திர வேட்பாளர் பொது தொகுதியில் ஒன்று போடுறாரு, பறையரை பொது தொகுதியில் ஒன்று போடுறாரு. இப்போ 7 இருக்கு இல்லைங்களா, இந்த 7 தனி தொகுதி இதில் வந்து யாரை போடணும் சொல்லுங்கள்? பறையர் தானே போட முடியும், வேறு யாரை போட முடியும்? தேவேந்திர வேளாளர் தான் போட முடியும். இப்போ இப்படி போட்டார் அப்படிங்கிறதுக்காக சீமான் வந்து சாதியை பார்த்து கொடுக்குறாரு, பறையர் அதிகமாக இருக்க இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பறையர் நிப்பாட்டுறான்னு சொன்னால் கேனப்பையன்னு உன்னை நினைப்பாங்க. அதாவது இதாங்க அரசியல், நல்லா புரிஞ்சுங்க. சீமானை வந்து அவர் சாதி அரசியல் பண்ணுறாரு அப்படிங்கிறத இந்த சாதி கட்சி தலைவனாக சீமானை மாற்றணும் அப்படிங்கிறதுக்கு கங்கணம் கட்டிட்டு அலையிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கா சீதாலட்சுமி வந்து வெள்ளாளர், அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாளர் அதிகமாக இருக்க திருப்பூரில் போட்டிருக்காரு அப்படின்னு. ஏப்பா ஏய், அதே இப்போ 7 தொகுதியில் வந்து வெள்ளாளர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், அந்த பக்கம் பல்லடம் எல்லா பக்கம் இருக்காங்களே. இப்போது ஒரு சீதாலட்சுமி அக்கா கொடுத்துருக்காரு, மீதி 10 வேட்பாளர்லாம் அது இவன் காதுக்கு தெரியாது. அங்கே ஒரு ஆதித்தமிழர் வேட்பாளர் போட்டிருக்காரு பறையரை கோயம்புத்தூர் அந்த சுற்று வட்டாரத்தில் ஒருத்தர் வந்து போட்டிருக்காரு. பேர் நம்ம சொன்னோம்னா அது வந்து அசிங்கமாக போயிடும். நம்ம அந்த அரசியலே பண்ணலை. ஆக்சுவலாக சீமானை எதுக்கு கொடுக்குறா அப்படின்னா சாதி பிரதிநிதித்துவம்னு ஒன்று இருக்கு இல்லையா. இப்போ பறையர்களுக்கு வந்து 4 சீட்லேருந்து 5 சீட்டு கொடுத்துருக்காருல்ல, இது வந்து எப்படி அவர் கொடுக்க முடியும் சீமானை சொல்லுங்கள்? அவங்களுக்கு தனி தொகுதி ஒன்று இருக்குது, அதனால கொடுக்குறாரு. இதில் என்னடா பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை? இது என்ன சாதி அரசியல்? உடனே வந்து இஸ்லாமியர்கள் அதிகமாக இருந்தால் இஸ்லாமியர்களுக்கு சீட்டு கொடுப்பாரு. ஆமாம், அப்படி தான் கொடுப்பாரு. நாடார் அதிகமாக இருந்தால் நாடார் சீட்டு கொடுப்பாரு. ஆமாம், அப்படி தான் கொடுப்பாரு.
இது என்னமோ பெரிய கொலை கூத்தம் பண்ண மாதிரி. அது இல்லாமல் பொது தொகுதியில் போட்டிருக்காரு 4 சீட்டு 5 சீட்டு, பறையருக்கு 4 சீட்டு கொடுத்துருக்காரு. அப்புறம் எதுக்கு திருப்பி தனியாக இன்னொரு சீட்டு கொடுத்தாரு? அதுதான் சமூக நீதி, அங்கே தான் தேவைப்படுது. பொது தொகுதியில் ஆளை போட்டிருக்காருல, அதை சொல்ல மாட்டார். இவர் வந்து சாதியை பார்த்து ஓட்டு போட்டு விட்டார். உடனே அங்கே போயிடுவாங்க, கன்னியாகுமரியில் கிறிஸ்தவர் அதிகமாக இருக்காங்க, கிறிஸ்தவரை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. இவங்க பைத்தியக்காரங்க மாதிரி ஆகிட்டு நம்மளுக்கு ஏதோ அறிவு இல்லை, நம்மளுக்கெல்லாம் இந்த சாதியை பற்றியெல்லாம் ஒன்றுமே தெரியாது, தமிழர்கள்னால் சாதியை வந்து வேற மாதிரி தான் பார்ப்பாங்க, பறையர் கொடுத்தா நாடார் வன்னியருக்கு வச்சுக்குவான், வன்னியர் கொடுத்தா பறையருக்கு வச்சுக்குவான் அப்படின்னு சொல்லி இவங்களே ஒரு கட்டமைப்பு வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக கிடையாது. இப்போ பறையருக்கு வந்து 5 சீட்டு அப்படின்னா வன்னியருக்கு 7, இந்த இதுலேயே 40லேயே. ஆமாம், அப்படி பார்க்கும்போது தேவருக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. அப்படி தான் கொடுக்க முடியும். விருதுநகரில் அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, விருதுநகரில் வந்து அவருடைய மச்சான் அருண்மொழி தேவனை வந்து கொடுத்துட்டாரு, அங்கே வந்து தேவர் அதிகமாக இருக்காங்க, விருதுநகரில் தேவர் அதிகமாக இருக்காங்க, நீ பார்த்த. இவங்க எல்லாம் அவதூறாக பரப்பிட்டு இருப்பாங்க. விருதுநகரில் யாருன்னு ஜெயிச்சா விஜயகாந்த் ஜெயிச்சார், அப்போ விஜயகாந்த் ஜாதிக்காரன் தானே விருதுநகரில் அதிகமாக இருக்கா, அப்போ விஜயகாந்த் நீ சொல்லு, நாயுடு அங்கே அதிகமாக இருக்காங்க, அதனால் விஜயகாந்த் அங்கே நின்று ஜெயிச்சாருன்னு அதை சொல்ல மாட்டாங்க. சீமான் ஜாதி அரசியல் பண்ணிவிட்டார் அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஸ்டாலின் எல்லா பக்கம் வந்து அதை இவராவது நல்லா பாருங்கள், இவர் பறையருக்கும் தேவேந்திர வேளாளருக்கும் அந்த 7 கொடுத்தாரு, தனி தொகுதி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்துக்குமே, அதாவது கோனாருக்கு கிட்டத்தட்ட வந்து 3 சீட்டு கொடுத்துருக்காரு கோனாருக்கு. அப்புறம் வந்து தேவருக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த சமூகம் எவ்வளோ இருக்கோ, அண்ணா எப்பயுமே சொல்லுவார்ல சமூக பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறனால அதில் தான் கொடுத்துருக்காரு. அதில் 1 2 அதிகமாக தான் இருக்குமே ஒழிஞ்சு குறையாது. இப்போது ஒரு சாதியெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழு பரவலாக இருக்கும், ஒரு இடத்துல அவங்க ஓட்டே இருக்காது. இப்போ அந்த அந்த மாதிரி ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாருல. இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு இஸ்லாமியர்களுக்கு 2 தொகுதி இருக்குது, அந்த 2 தொகுதிக்கு மட்டும் அவர் கொடுத்தாரு. அப்போ பொது தொகுதியில் போடலை அப்படின்னா அப்படி பொது தொகுதியில் போட்டிருக்காருல, அதே மாதிரி தேவர் அதிகமாக இருக்கிறத தேவரை போடுறாரு அப்படின்னு இல்லை, தேவரை பொது தொகுதியில் போட்டு சம்பந்தமே இல்லாத விஸ்வகர்மா கொண்டு வந்து தேவர் தொகுதியில் போட்டிருக்காரு. ஏன்னா விஸ்வகர்மா அப்படிங்கிற இந்த அது பேர் என்னது, அந்த ஆசாரி அந்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இது கிடையாது, அவங்க தொகுதினே கிடையாது. அப்போ அதுக்கெல்லாம் பண்ணியிருக்காரு அண்ணன், அது தெளிவாக தான் அண்ணன் பண்ணுறாரு. இவங்களுக்கு என்னென்னா இப்படியாவது சீமான சாய் தலைவர் ஆகிடணும் அப்படின்னு சொல்லி இந்த வெளியே போன ராஜா அம்மையப்பனா அதான் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்னென்னா சாட்டை துரைமுருகன் கட்சிக்கு ஆபத்து, சாட்டை துரைமுருகன் கட்சிக்கு ஆபத்து அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் காளியம்மாளை, அடுத்து காளியம்மாளை தான் வெளியேற போகிறாங்க. புரியுதுங்களா? இந்த கட்சிக்கு வந்து யார் வந்து அதாவது அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்களோ, அடுத்த கட்டத்துக்கு கட்சியை கொண்டு போகிறாங்களோ, தன் தோளில் ஏற்றுறாங்களோ, இப்போ சீமான் எப்படி தன் தோளில் ஒரு கட்சியை ஏற்றுறாரோ அதே மாதிரி அடுத்து வந்து சாட்டை துரைமுருகன் வந்து தன் தோளில் வந்து கட்சியை தூக்கி நிப்பாட்டுறாரு. அதே மாதிரி காளியம்மாள் அக்கா வந்து தன் தோளில் தன் உழைப்பை அர்ப்பணிப்பு எல்லாம் பண்ணி தன் தோளில் நிப்பாட்டி கட்சியை வளர்க்குறாங்களே, இவங்களையெல்லாம் காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட சாட்டை துரைமுருகன் ஆபத்து. என்ன ஆபத்துன்னா சொல்ல தெரில. காளியம்மாள் எப்படி வெளியேற்ற போகிறாங்கன்னா சொல்ல தெரில. அன்னி தலையீடு அதிகமாகிவிட்டது, அன்னி தலையீடு அதிகமாகிவிட்டது. வந்துருச்சு உடனே என்னடா வாரிசு அரசியல் வந்துருச்சு. ஆக்சுவலாக நம்ம நீங்கள் வரலாறு முழுக்க பார்த்தீங்கன்னா வந்து இதை ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டே இருப்பாங்க. அதாவது கயல்விழி வந்து தெலுங்கு, கயல்விழி வந்து தெலுங்கும்பாங்க. இந்த பக்கம் அவங்களே தெலுங்குங்க தான். ஆனால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கயல்விழி தெலுங்கு, தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்னொருத்த குரூப் என்ன சொல்லும் அப்படின்னா, இப்படி தான் இரண்டாம் ராஜராஜ சோழன் இருந்தார். அவரோட மகன் குந்தவை வந்து பார்த்தீங்கன்னா கீழே சாளுக்கியனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்களோட அழிவே ஆரம்பிச்சிச்சு. எப்போ நம்ம வந்து வேறு இனத்தில் பெண்ணை எடுத்தோமோ இல்லை பெண்ணை கொடுக்குறோமோ அப்போயே வந்து அழிவு வந்து ஆரம்பமாயிரும் அப்படிங்கிற மாதிரி இவங்களே ஒரு வரலாறை வந்து சொல்கிறாங்க. அந்த வரலாறு நடந்தது உண்மைதான். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. கயல்விழி பிறப்பால் வந்து ஒரு தெலுங்கர் கிடையாதுங்கிறதான் நம்மளுடைய வாதம். ரெண்டாவது, இங்கே கயல்விழியை நம்பி யாருமே வந்து போகல. இங்கே இரு ஆளை இங்கே வந்து பேஸ் யார்? சீமான் மட்டும்தான். அங்கே அதாவது அங்கே நடந்தது என்ன அப்படின்னா, இந்த குந்தவையை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. ரெண்டாம் ராஜ கொடுக்குறாரு. கொடுத்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க, விமலாதித்தன் விக்ரமாதித்தன், கீழே சாளுக்கியர்களில். அந்த கீழே சாளுக்கியர்களோட இவர் போய் ஒரு ஒரு இவர் இந்த ராஜராஜ சோழன் இருக்கார்ல, அவர் இறந்ததுக்கப்புறம் அவர் விக்ரமாதித்தன் வர்றாருல, அதில் ஒரு சூழ்ச்சி நடந்துச்சுல, அந்த சூழ்ச்சி இங்கே நடக்காதுங்கிறேன். ஏன்னா வடக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதாரமாக இருக்கிறது சீமான் அப்படிங்கிற ஒரு ஆண்மகன், அங்கே வந்து ஒரு பெண்ணு. அந்த சூழ்ச்சியெல்லாம் செய்ய முடியாது. அதுவும் இல்லாமல் இதில் இன்னும் 2-3 விஷயம் இருக்குது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஆனால் நல்லா பார்த்துங்க, இந்த ரெண்டாம் ராஜராஜ சோழன் மாதிரி நடக்க வாய்ப்பு இல்லை. முதல் அங்கே போயிடணும், நம்ம விஜயாலய சோழனுக்கு போயிடணும். விஜயாலய சோழன் எப்படி ஒன்றுமே இல்லாமல் இருந்த சோழர் பரம்பரையே இல்லை, எல்லாம் அழிஞ்சு போச்சு. ஒரு பக்கம் பல்லவன், ஒரு பக்கம் பாண்டியன் அப்போ தான் முளைச்சிட்டு இருக்கான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தமிழ்நாட்டில் சோழ பேரரசே இல்லை. அப்போ வந்து மொத மொத வந்தால் பாருங்கள் விஜயாலய சோழன், அவன்கிட்ட போயிடணும். அதான் வந்து திருப்பி வந்து நடக்கும். அதை விட்டுட்டு சீமான் கயல்விழியை கொண்டு வந்து உள்ளே வைத்து விட்டார் அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு பொதுக்கூட்டத்துக்கு ஒரு கூட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கயல்விழி வந்துட்டாங்க, கயல்விழி கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. சத்தியமாக சொல்கிறேன், சீமான உயிரோடு இருக்க வரையும் கயல்விழி கட்டுப்பாட்டிலையும் போகாது, ஒருத்தன் கட்டுப்பாட்டிலையும் போகாது, சீமான கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். சீமானும் சாகவும் மாட்டார். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒன்று சீமானு சாகணும், அப்படி அது இன்னொன்று இந்த கயல்விழி கயல்விழி சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இன்னும் எனக்கு தெரிஞ்சு சீமான இன்னும் 40 வருஷம் நல்லா உயிரோடு இருப்பார். இந்த இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவர் முதலமைச்சர் ஆகிட்டு அதுக்கப்புறம் வர சந்ததியருக்கு அவர் வந்து ஒரு சேஃப்டி பண்ணிட்டு தான் போவார். நீங்கள் எதுவும் கவலைப்பட வேணாம் மிஸ்டர் அம்மையப்பன். நீங்கள் வந்து திராவிடத்தோட போய் கொத்தடிமையாக உட்காந்துக்கிட்டு தமிழர்களை நல்லா அதை எப்படி சொல்கிறது, திருடி தின்னுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.